அவங்க மேலெல்லாம் கடுமையான கோபத்தில் இருக்கிறேன். கொஞ்சமாச்சும் மனசு வச்சிருக்கேன் உங்களுக்கெல்லாம். எவ்வளோ பெரிய மனுஷனோட பிறந்தநாள் நேற்று முடிஞ்சிருக்குது. கொஞ்சமாக தம்பிக்கு ஞாபகப்படுத்திருந்தோம் அப்படின்னா தம்பி நல்லா வச்சு செய்யாப்புல, தம்பி வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா? ஐயா சுபவிக்கு நேற்றைய தினம் பிறந்தநாள். யாராவது நினைவுபடுத்துனீங்களாங்க? நினைவுபடுத்துனீங்க அப்படின்னா நான் வாழ்த்து சொல்லியிருப்பேன்ல. நம்மளுக்காகவே டிசைன் செய்யப்பட்ட நம்ம வச்சு செய்யறதுக்கு, சாரி வாழ்த்து சொல்லி செய்யறதுக்கு தயாரான தகுதியான ஒருத்தர் இருக்காரு. அன்போடு உஜாலா தலைன்னு சொல்லியும், அன்போடு பஞ்சு மிட்டாய் தலைன்னு சொல்லியும், அன்போடு எறா மீசைன்னு சொல்லியும், இன்னும் பல பெயர்களை தாங்கி இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற 72வது வயதை பூர்த்தி பண்ணியிருக்கிற ஐயா சுபவீ அவர்கள் 16 பெற்று பெருவாழ்வு, அது சொல்லக்கூடாதோ? சரி, சுமங்கலியா வாழ், அதுவும் சொல்லக்கூடாதோ? சரிங்க, இனியும் பல பிறந்த நாள்களை கொண்டாடணும்னு சொல்லி நம்மளும் நம்ம சேனல் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்கப்பா. அதோட சேர்த்து அவருக்கு யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, எப்படியெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்கிறதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் சுருக்கமாகவும் அதுக்கப்புறம் சில விஷயங்களை டீட்டெயிலாகவும் பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா சுபவீ அவர்களுக்கு பிறந்தநாள், 72வது பிறந்தநாள்.
அடேங்கப்பா.
ஐயா வன்மத்தோடு இருக்காதீங்கப்பா. அந்த 72வது பிறந்தநாளை வாழ்த்துறதுக்கு எப்படியோ திராவிட உடன்பிறப்புகள்லாம் பல பேர் ட்விட்டர் பக்கம், எக்ஸ்தலம் பக்கம் நேற்று கூஞ்சிருப்பாங்க. எக்ஸ்தலத்தையே ஸ்தம்பிக்க வச்சிருப்பாங்க. யாருமே வேற எந்த டாபிக்கை பற்றி பேச முடியாது. உலக அளவில் இருக்கக்கூடிய திராவிட மாடல், திராவிடர்கள், ஈவேராயிஸ்ட், பெரியாரிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து எக்ஸ்தலத்தில் வந்து தெறிக்க விட்டுருப்பாங்க. சுபவீ 72 தான் ட்ரெண்டிங்காக இருக்கும்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக் போட்டு சர்ச் பண்ணேன். ட்ரெண்டிங் இல்லை, அது ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஒரு சிலர் மட்டும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. பல பேர் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். கடைசியில் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு கூட தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் தான் வரணுமா அப்படிங்கிற மாதிரி நிலைமையாயிருச்சு. ஐயாக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சொன்னது தமிழ் தேசியவாதி இல்லை. இவர் ஒரு நல்ல மனிதர். தான் சொல்லும் கருத்துக்கு வந்து மிகவும் ஆழமான ரசிகர்கள் இருக்காங்க. நம்ம சொல்கிற கருத்து மக்கள்கிட்ட வந்து நல்லா வலுவாக போய் சேருதுன்னு அவரே அவரை நம்பிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வாழ்த்துக்கள் போட்டிருக்காரு. யாரு? நம்ம வன்னியரசு தான். அதாங்க விசிகல் இருக்கார்ல, அந்த வன்னியரசு தான். சுபவீ என்றால் ஈழ விடுதலை, சுபவீ என்றால் பகுத்தறிவு, சுபவீ என்றால் தமிழ் தேசியம், சுபவீ என்றால் அஞ்சாமை, வாழ்க வாழ்க, ஹேப்பி பர்த்டே சுபவீ அப்படின்னு போட்டு அவருக்கு வந்து டேக் பண்ணியிருக்கார். இந்த டாபிக்கு நம்ம பின்னால் வருவோம். இதுக்கு பதில் ஒரு வாடிக்கையாளரே கொடுத்துருக்காரு. அந்த சுபவீ அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன இனி ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அதே ஸ்டைலில் அதே பாணியில். அவர் நம்ம பிரவீன் ஸ்மார்ட் அப்படின்னு பேர் போட்டிருக்கு. யாருன்னா, சுபவீ என்றால் தருதலை, சுபவீ என்றால் அரைவேக்காடு, சுபவீ என்றால் தெலுங்கு விசுவாசம், சுபவீ என்றால் திருமணம் கடந்த உறவு, சுபவீ என்றால் யூஸ்லெஸ் ஃபெல்லோ, ஒளிய ஒளிய.
சேடு பர்த்டே சுபவியா? ஓஹோ, ஹாப்பி பர்த்டேக்கு ஆப்போசிட்டு சேடு பர்த்டே அட்டு சுபவின்னு அவருக்கு டேக் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டின்னா, அவர் அந்த டேக் பண்ணி போட்ட சில மணி நேரங்கள்லேயே சுபவீ அவர்கள் அவரை பிளாக் பண்ணிட்டார். ஓ நோ அப்படிங்கிற மியூசிக் இந்த இடத்துல போடணும்ல. என்ன கொடுமை சார், வாழ்த்துக்கள் சொல்லாமல் ஆப்போசிட்டில் சொன்னதுக்காக. ஆமாம், யாராக இருந்தாலும் அப்படிதான் சொல்லி ஆகணும். பர்த்டே அன்னைக்கு கூட வாழ்க சொல்லாமல் ஒழிக ஒழிக சொல்கிறீங்க. மற்ற நாள்லாம் வாழ்க சொல்கிறதுக்கு கொத்தடிமைகள் இருக்காங்க, பர்த்டே அன்னைக்கு வாழ்க சொல்கிறதுக்கு நீங்களாம் வர மாட்டீங்களா அப்படின்னு தமிழ் தேசியவாதிகளை பார்த்தா அவர் கேட்குற லாஜிக் இருக்குது. அந்த நேரத்தில் கூட ஒழிகை தான் சொல்லுவீங்கன்னா என்ன வன்மங்க உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அடுத்தபடியாக ஒரு காணொலி, அது யாரோ வெற்றி செல்வனாமா, எங்களுடைய இணைய ஏற்பு நிகழ்வில் பேராசிரியர் வழங்கிய மிகச்சிறந்த அறிவுரை, கொள்கையே ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள். பேசும்போது வேற ஏதாவது வார்த்தை வந்துடும். சரி பரவாயில்ல, அதுக்கு என்ன அவர் பேசியிருக்காருங்க ஒரு காணொலி கிளிப்பு, அதையும் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
யார் யாருக்கு, அதாவது விட்டு கொடுத்தல் பத்தி சொன்னாங்க இல்லையா? பிரின்ஸ் சொன்னார், அண்ணாவின் மேற்கோளை சொன்னார். அண்ணா பேசிய நான் கேட்டிருக்கிறேன் என் வயசுக்கு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லைன்னு அண்ணா சுருக்கமா சொல்லுவார்.
டாய் டாய், விட்டு கொடுத்தா கட்டுப்பட மாட்டான்டா இந்த வெட்டு புலி.
எதில் அதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், விட்டு கொடுப்பது என்பது தங்கள் உடல் சுகங்களை,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
தங்களினுடைய மற்ற வசதிகளை விட்டுக் கொடுப்பதே தவிர கொள்கையை விட்டுக் கொடுப்பது அல்ல.
ஐயோ ஐயோ.
இந்த காணொலி கிளிப்பை நான் கட் பண்ணி போட்டதை விட நீங்கள் நேரடியாக பார்த்தாலே அதில் பலவிதமான ட்ரோல்கள், பலவிதமான கேள்விகள் உங்களுக்கு வரும். வரணும். வந்தது அப்படின்னா நானும் உங்களை சார்ந்தவன், நீங்களும் என்னை சார்ந்தவன் தான். அப்புறம் ஒரு பாரதிதாசன் ஒருத்தர், அவரும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் செந்தாமரைன்னு ஒருத்தர், அவரும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மறுபடியும் இன்னி ஒருத்தர் பொறியாளன் இரும்பொறை, அவரும் வந்து சுபவீ என்றால் தருதலை அதே விஷயத்தை வந்து மட்டும் இங்கேயும் போட்டிருக்காரு. யாருக்கு? வன்னிக்கு டேக் பண்ணி. அப்புறம் இன்னி ஒருத்தர் ஜீவா செல்வம் அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஏண்டா நாயே ஹேஷ்டாக் சுபவீ 72 ஈழ விடுதலையா, நீ அந்த நாய் சுபவிக்கு கழுவி விடு, கண்ட நின்ற நாயோடு சேர்ந்து பேசி எங்களை கேவலப்படுத்தாத நாயே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வன்மத்தோட போட்டிருக்காரு. எனக்கு இப்போ ஒரு கேள்வி வரும், அதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ நாயே அப்படிங்கிற வார்த்தை யாரை ஒப்பிட்டு சொன்னாருன்னு தெரியாது. இருந்தாலும் நான் இதை பேசணும்னு வைங்களேன், நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? எதுக்குப்பா நாயை அசிங்கப்படுத்துறீங்க? நாய் நன்றியுள்ள ஜீவன், அந்த நன்றியுள்ள ஜீவனை வந்து இன்னொருத்தர் கூட பேசி எதுக்குப்பா அந்த ஜீவனை அசிங்கப்படுத்துறீங்க நீங்கள்லாம் கேட்பீங்க. அதனால நான் இதுக்கு வரல. இருந்தாலும் ஆரம்பத்தில் சொன்னேன், ஐயா வன்னி சொன்ன சுபவீ என்றால் ஈழ விடுதலை அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த ஈழ விடுதலைக்கு நான் எதாவது பேசணுமா?
இல்லை ஏதாவது பேசணுமான்னு கேட்குறேன். இப்போ ஈழ விடுதலை அப்படிங்கிறதுல சுபவீ உறுதியாக இருக்காரா? இருந்தாருன்னா இப்போ இருக்கிற இடத்துல அம்மனமாக நிற்கிற மாதிரி நாங்கள்லாம் பார்க்குறோமே, எங்களுக்கெல்லாம் அப்படி தான் கண்ணுக்கு தெரியுது. சென்சார் பண்ணிடுறோம், சென்சார் பண்ணி தான் பார்க்குறோம். ஆனால் அம்மனமாக இருக்கிற மாதிரி தான் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. ஈழ விடுதலை அப்படின்னா என்ன விலை அப்படின்னு அவர் கேட்பார். ஏன்னா கொஞ்சம் போடுற பொரிய இங்கிருந்து சேர்த்தி போட்டோம்னா இந்த விசுவாசி எங்களுக்கு சேர்த்தி குலைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து திமுக இருக்கிற தமிழ் தேசியவாதிகளுடைய ஸ்லீப்பர் செல் மாதிரி தான். இன்னி சொல்லணும், இன்னி ஓப்பனாக உடச்சு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியோட ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் அவர். அங்கே இருந்து என்னென்ன பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. பெரும்பாலான விஷயங்களில் அவர் பண்ணி தான் அந்த வயசான திருட்டு பையன் அப்படிங்கிற சம்பவமும் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்படியாப்பட்ட அவர் ஈழ விடுதலைக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? இல்லை என்ன சம்பந்தம்னு கேட்குறோம். இந்த மாதிரி அறவேக்காட்டுத்தனமாக ட்விட்டு போட்டு ஏதோ ஒருத்தன் வந்து தியாகி மாதிரியும் இந்த நாட்டுக்கு அந்த நபர் இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்மளாம் பாதிக்கப்பட்டிருப்போங்கிற மாதிரி ஒரு பூதாகரத்தை, ஒரு தேவையில்லாத ஒரு அசட்டுத்தனத்தை செய்யாமல் இருக்கிறது வன்னிக்குட்டிக்கு நல்லது. வன்னிக்குட்டின்னு தான் சொல்கிறேன், பன்னிக்குட்டின்னு சொல்ல அதை நான் சொல்ல மாட்டேன். நான் பன்னியை நான் கவலைப்படுத்த மாட்டேன். வன்னிக்குட்டிக்கு நல்லது. தேவையில்லாமல் எல்லாத்தையும் கொண்டு வந்து இவங்கெல்லாம் ஈழ விடுதலை போராளி, இவங்கெல்லாம் பகுத்தறிவாளர்கள் அப்படின்னாலும் சொல்லக்கூடாது. முதல்ல நேர்மை, முதல்ல ஒரு அறம், இதெல்லாம் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறது தப்பு இல்லை, இல்லாதவங்கள பற்றி பேசுகிறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. மற்றபடி நானும் வந்து ஹேப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். ஹேப்பி பர்த்டே சார், நீங்கள் வந்து நீடோடி வாழணும். அதாவது இனி வாழக்கூடிய காலங்கள்லையாவது தெளிவடைஞ்சு நல்ல புத்தியில் ஒரு நல்ல அறிவுரையோடு நல்ல அறிவாளர்கள் கூட நல்ல கொள்கைகளை பேசி உங்கள் கொள்கையில் உறுதியாக இருந்து மிச்சம் இருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் நிம்மதியாக கழிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம வந்து இந்த தேர்தல் நேரத்தில் காளியம்மாள் பேசின ஒரு சின்ன காணொளி, ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி கட் பண்ணி போட்டிருந்தோம். அந்த காணொளி கிளிப்பு வந்து எனக்கே தெரில அது வந்து இவ்வளோ வியூஸ் போகும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1 மில்லியன் வியூஸ், 10 லட்சம் பார்வையாளர்களை போய் சேர்ந்துருச்சு. நம்ம காணொலியில் லட்சமே தாண்டதில்லை எந்த வீடியோவுமே. அது 10 லட்சம் போய் சேர்ந்துருச்சு. அது வந்து அக்காள் காளியம்மா அவங்க பேசினது வந்து உண்மையிலேயே ஒரு ஏற்புடையதாக இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் லைக்ஸையும் அது பெற்றிருந்தது. ரொம்ப ரொம்ப சொற்பமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு 5% அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஸ்லைக்ஸும் வந்திருந்தது. அதில் பெரும்பாலானவங்க வாழ்த்துக்கள் சொல்லி, நிறைய பேர் நீங்கள் வெல்லுவீங்க கவலைப்படாதீங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லி ஆறுதல் சொல்லி பூஸ்ட் பண்ணுற மாதிரி நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பல பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சொற்பமானவங்க வந்து அவங்க கார் வாங்கின பற்றி, அவங்க கார் வாங்கினாங்க எப்படி அந்த கார் வந்ததுங்கிற மாதிரி பல பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நமக்கு அதுக்கு வருவோம். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு கேள்வி, தமிழ் தேசியவாதிகள் அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஞானப்பழம்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு, பாக்யராஜ் நடித்தது. படம் சுமாரான படம் தான். அந்த திரைப்படத்தில் பாக்யராஜ் வந்து ஒரு தேசியவாதியாக இருப்பார். அதில் வந்து அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும்னா, ஒரு தேசியவாதினா ஒரு காந்தியவாதியாக இருப்பார். தோற்றம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஜிப்பா, ஒரு ஜோல்னா பை, தலையில் ஒரு தொப்பி போட்டிருப்பார், சைக்கிள்லேயே போயிட்டு போயிட்டு வருவார். ரொம்ப நேர்மையான ஒரு ஞானப்படம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வச்சு நடத்திட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அவருடைய தோற்றம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் தமிழ் தேசியவாதிகள் இருக்கணும். இவங்கெல்லாம் சைக்கிளில் வரணும், இல்லைன்னா மாட்டு வண்டியில் வரணும், இல்லைன்னா நடந்து பஸ்ஸில் வரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பிலேயே இந்த திராவிட கும்பல் எல்லாருமே இருக்கணும்னு தெரியல. இதெல்லாம் ஒரு மனநோய் மாதிரி தான். ஏன்னா காருங்கிறது திராவிடர்கள் மட்டும் ஓட்டணும், இல்லைன்னா திருடுறான் பாருங்க அவன் தான் ஓட்டணும், திருடுறன்ட்ட தான் அந்த மாதிரி சொத்துக்கள் இருக்கணும், நேர்மையாக இருக்கிறவங்க சம்பாதிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் யோசிக்கிறாங்களான்னு தெரில. அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்னிமாடா பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா காமராஜர் ஒருத்தர் வெளிநாடு போனதையே வந்து மட்டும் கேவலமாக பேசின ஒரு கூட்டம் தானே அது. சரி, இப்போ இன்னொன்று வருவோம். முதல்ல காளியம்மாள் அவங்க வந்து அந்த கார் வாங்கின விஷயம் வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்கள்ட்ட சொந்தமாக எந்த காரும் இல்லை அப்படிங்கிறது நான் சொல்லலை. அவங்களே ராவணா வலையொலிக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கணவனும் ஒரு பேட்டியில் இல்லை, எங்கள் வீட்டில் காரு கிடையாது, இருக்கிற வீடே சொந்த வீடு கிடையாதுங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. வாடகை வீட்டில் தான் இருக்குங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே பொய் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இரண்டாவது விஷயம், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, காளியம்மாள் கார் வாங்குறது பிரச்சனை, சாட்டை துரைமுருகன் BMW வச்சுக்கிறது பிரச்சனை, சீமான் அவர்கள் 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை கொடுத்து ஒரு கார் வாங்குறாங்கிறது பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை பிரச்சனைன்னு பேசுறீங்களே. இந்த பிரச்சனையெல்லாம் எப்போ உதயநிதியை பார்த்து கேட்க போறீங்க? உதயநிதி பக்கம் உங்கள் கேள்வி எப்போ திரும்ப போகுது? ஐயா ஸ்டாலின் பக்கம் எப்போ உங்கள் கேள்வி திரும்ப போகுது? ஐயா ஜெகத் ரட்சகன் பக்கம் எப்போ உங்கள் கேள்வி திரும்ப போகுது? செந்தில் பாலாஜி நோக்கி எப்போ கேட்பீங்க? பொன்முடியை நோக்கி எப்போ கேட்பீங்க? இவங்கெல்லாம் அரசியல் காலத்துக்கு, தேர்தல் காலத்துக்கு வர்றதுக்கு முன்னால் இந்த மாதிரியாக சொத்துக்கள் சேர்க்கப்பட்டிருந்ததா? மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் குடும்பத்துக்கு இப்போ இருக்கிற சொத்து மதிப்பு இன்னியும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் போனோம்னா இருந்ததா? இல்லை இருந்தது அப்படின்னா எப்படி இருந்தது? இல்லை சொத்து அப்போ இல்லை, இப்போ இவங்க உழைச்சி சம்பாரிச்சாங்க அப்படின்னா என்ன சோர்ஸில் சம்பாரிச்சாங்க? ஹம்மர் காரில் போகிறது என்ன, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறது என்ன? உதயநிதியுடைய மகன் இன்பநிதிக்கு தனியாக ஃப்ளைட் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. நான் சொல்லலை, சோஷியல் மீடியா பக்கம் போனீங்கன்னா சவுக்கு சங்கர் உள்ளிட்ட பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் உங்கள் பதில் என்ன? இதுக்கெல்லாம் எப்போ நீங்கள் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க போகிறீங்க? நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தவங்களை நோக்கி கேள்வி கேட்கறதெல்லாம் லாஜிக் இருக்குப்பா. கேள்வி கேட்கறத நானே ஏற்றுக்குவேன், நானும் அந்த கேள்வி சேர்த்து இன்னும் உறக்கமாக கேட்பேன். ஆனால் நீங்களே திருட்டு பசங்களாக இருக்கீங்களே, நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா அப்படிங்கிற கேள்வியை நான் வைக்கும்போது எவன்கிட்டையுமே பதில் இருக்கிறதே இல்லையே. இப்போ சீமான் அவர்களுக்கு கார் வாங்கியிருக்காரு அப்படின்னா கார் வாங்கினது அவர் காசாக இல்லாமலே இருக்கட்டும், அவர் தம்பிகள் கொடுத்த காசாகவே இருக்கட்டும், அவர் கட்சி நிதியிலிருந்து எடுத்து வாங்கின காசாகவே இருக்கட்டும், இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா கட்டாயமாக தம்பிகள் வந்து வருத்தப்பட போகிறது இல்லை. ஏன்னா அவங்களே நினைக்கிறாங்க அவர் காரில் தான் போகணும், எங்களுக்கான தலைவன் அவர் தான் அவங்களே நினைக்கிறாங்க, தம்பிகளே நினைக்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்ன குத்துது?
இப்போ நீங்கள் வந்து அவங்க தம்பிகள் விருப்பப்பட்டு கொடுக்குற காசை வந்து மட்டும் உண்டியல் தூக்குறாங்க, பிச்சை வாங்குறாங்கனால அவன் ரொம்ப ஒரு மாதிரி வசைப்படுறீங்க இல்லைங்களா? அதே போல் திமுக அந்த பாண்டு ஷீட் அப்படிங்கிற முறைப்படி பல நிறுவனங்கள்ட்டிருந்து பணம் வாங்கி அதை வந்து கட்சியின் நிதின்னு சொல்லி கட்சிக்காக இல்லாமல் தங்கள் குடும்பத்துக்காகவும் தங்களுக்காகவும் செலவு செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு கொளுத்த வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லையா? அதையெல்லாம் எப்போ கேள்வி கேட்பீங்க? ரம்மி விளையாட்டை வந்து தடை செய்யணும், தடை செய்கிறாங்க. மறுபடியும் அந்த ரம்மி விளையாட்டு இப்போ எல்லா பக்கமும் தமிழ்நாடு முழுவதுமே இயங்கிட்டு தான் இருக்குது. எந்த விதமான தடையும் இல்லை. தடை பண்ணுற மாதிரி ஒரு கோரிக்கை, தடை பண்ணுற மாதிரி ஒரு நடிப்பு, மறுபடியும் அவங்க நீதிமன்றம் போய் வென்றுறாங்க. என்னடா காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ரம்மி நிறுவனங்கள்ட்டிருந்து இவங்க இந்த பாண்டு ஷீட்டு மூலிமா, கடன் பத்திரம் மூலிமா அதை பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல். இதையெல்லாம் எப்போ கேள்வி கேட்க போகிறீங்க? இவ்வளவு ஊழல்களும் இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் திமுகவை சுற்றியே இருக்குது. இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒரு பேனா, நார்மலாக ஒரு ரெனால்ட்ஸ் பேனா வாங்கினா பிரச்சனை இல்லைங்க. அவர் ஹீரோ பேனாவில் எழுதுறாருங்க, எப்படிங்க எழுதலாம்? ரெனால்ட்ஸ் பேனா 10 ரூபா, ஹீரோ பேனா 100 ரூபா. நாங்கள் அதைத்தானே யோசிப்போம். அப்படின்னா இல்லை 100 ரூபா கொடுத்து பேனா வாங்குற கூடவா நம்மள்ட்ட வக்கு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை காருங்கிறது ஒரு லோன் போட்டோம்னா யார் வேணால் அவங்க நிறுத்திட்டு போக போகிறான். வேலையில் இருந்தால் போதும், மாதம் மாதம் சம்பளம் வந்தால் போதும். ரோட்டில் போய் பாருங்கடா, இன்றைக்கி யார் யார் என்னென்னமோ பெரிய பெரிய 25 லட்ச ரூபா கார்லாம் சர்வசாதாரணமாக கல்லூரி மாணவர்கள் ஓட்டுறாங்க. சாதாரணமாக ஒரு சின்னதாக நிறுவனம் ஆரம்பிச்சுட்டா அவங்களுக்கு ஒரு லோன் போட்டு காரை வாங்கி அவங்க ஓட்டிட்டு போகிறாங்க. கடன் மூலியமாக கார் வாங்குறதுங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். அதான் ஒரு விமர்சனமாக பேசுகிறீங்க, சரி பேசுங்க, உங்கள்கிட்ட டாபிக் இல்லை. அவங்களுடைய கொள்கை, அவங்க பேசுகிற மாடலேஷனை விசாரிக்க முடியாது, ரொம்ப விமர்சிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த டாபிக் எடுத்து பேசலாம்னு நினச்சேன். ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பேசுறதுக்கு நிறையா இருக்கும் போல் இருக்குது. அப்போ அதை பற்றி பேசுவோம். ஒருத்தருடைய பர்சனல் வாழ்க்கை, அவங்க மேலே இருக்கிற வன்மத்தோட விளையாடாமல் கொள்கைகளோட விளையாடுங்க, கருத்துக்களோட மோதுங்க, அதான் நல்லாயிருக்கும். நன்றி.